அனைவருக்கும் நமஸ்காரம். பிப்ரவரி மாத பலன். இந்த பலன் Nextgen Narration TV நேயர்களுக்கும் வாடிக்கையாளர்களுக்கும் ஒரு சீர சிறப்புமாக இருக்கும் என்பதை தெரிவித்துக்கொண்டு உங்கள் கேதுவின் காதலன் காயத்ரி சங்கர் பேசுகிறேன். பிப்ரவரி மாதம் இது துலாம் ராசிக்கு எப்படி இருக்கும்? இந்த துலாம் ராசிக்கு பிப்ரவரி மாதத்தில் மேனேஜர்களால் தொல்லைகள் அதிகமாக இருக்கும். என்னப்பா அந்த மனுஷன் ரொம்ப டென்ஷன் ஆகிருக்கிறான், என்னப்பா ஒரு நிர்வாகம் நமக்கு சரியில்லை, நிர்வாகத்தில் நமக்கு தான் குறைச்சல் கொடுக்குறாங்கப்பா, அப்படி நிர்வாக திறன் மீதும் ஒரு குறைகளை சொல்லிக்கொண்டே இருக்கும் மாதம் அல்லது குட்டுகின்ற மாதம் இந்த மாதம் துளாராசிக்கு. நிர்வாகத்திடம் அதாவது எப்படி பேசுங்களா, எதிர்பாராத உங்களுடைய தந்தையோ, எதிர்பாராத உங்களுடைய மூத்த மகனோ, எதிர்பாராத உங்களுடைய சம்பந்திகளோ இப்பொழுது செலவு வைப்பார்கள். உதாரணம், உங்ககிட்ட ஒரு 10 லட்ச ரூபா இருக்குன்னு 6 மாதத்துக்கு முன்னாடி தெரிஞ்சிருக்கு. ஆனால் நீங்கள் என்ன பண்ணியிருக்கீங்க, அதற்கு அடுத்தது நீங்கள் அதை டெபாசிட் பண்ணிட்டீங்க, இல்லை ஏதாவது பொருளாக வாங்கிட்டு வந்து வச்சிட்டீங்க, இப்போ வந்து பேலன்ஸில் வச்சுருக்கீங்க. ஆனால் 6 மாதத்துக்கு முன்னாடி அதை பேஸ் பண்ணி இப்போ உங்களுக்கு கடன் கேட்பாங்க. நீங்கள் இல்லைன்னு சொன்ன உடனே அது வேறு விதத்தில் மனஸ்தாபங்கள் ஏற்படும். அதுபோல தான் இந்த துலாம் ராசி நேயர்களுக்கு இந்த மாதம் ஒரு சிறு சங்கடங்களையும் சிறு கஷ்டங்களையும் மேலதிகாரிகளால் அல்லது தன்னுடைய நண்பர்களால் கொடுக்கல் வாங்கலில், இப்போ உதாரணம் 2 மாதம் சும்மா தானே இருக்குது, இந்த மாப்பிள்ளை நீ வச்சு இதை பார்த்து இரு, எனக்கு அடுத்த மாதம் கண்டிப்பாக தேவை, என் தங்கச்சி கல்யாணம் அல்லது எங்கள் அப்பாவுக்கு ஹாஸ்பிட்டல் செலவு இருக்குது, அம்மாவுக்கு சம்படிஸ் ஏதோ ஒரு காரணம் கொடுத்துருப்பீங்க. கொடுத்த பணத்தை இப்பொழுது அவசியம் கேட்கும் போது அவன் இல்லை எனும்போது வாக்குவாதங்கள் வரும். ஆக துலாம் ராசிக்கு மட்டும் கொடுக்கல் வாங்கலிலும் குறிப்பாக மேனேஜர், அதாவது ஒரு நிர்வாகம், ஒரு வீட்டில் வேலைக்கு போகிறீங்க, அந்த மேனேஜருக்கு 1000 பிரச்சனை இருக்கும், அந்த ஹவுஸ் ஓனர் அம்மா உங்களை தான் திட்டுவாங்க. அந்த கோபத்தை இங்கே காண்பிப்பார்கள். அதாவது துலா ராசி எங்கோ இடி இடிக்க எங்கோ மழை பெய்யும், எங்கோ வெயில் அடிக்க இங்கே நமக்கு ஒரு அனல் அடிக்கும், அதனுடைய புழுக்கம். ஏசி பஸ்ஸில் போனால் நினைப்பீங்க, ஆனால் ஏசி பஸ் தான் ஃபுல்லாக வந்து ஒவ்வொருத்தரோடு மெர்ஜபிள் கசகசப்பு அதிகமாக இருக்கும். ஆக துலாம் ராசி நண்பர்களாலும் மேலதிகாரிகளும் சலசலப்பு வந்தே தீரும். சற்று பொறுமையுடன் இருந்து விடுங்கள். ஏன்னா தந்தையும் இழக்க முடியாது, நிர்வாகத்தையும் எதிர்த்துக்க முடியாது, நண்பனையும் பகச்சிக்க முடியாது. அல்லது பா இது ரொம்ப டென்ஷனாக இருக்குதுப்பா, வேணாம், வேற ஒரு வேலைக்கு ட்ரை பண்ணுன்னு சொல்லிட்டு அடுத்த வேலைக்கு அப்ளிகேஷனை போடுங்க, அல்லது பொறுமையாக இருங்க. ஆக துலாம் ராசி தற்பொழுது இந்த மாதம் 2 கெட்டாம் நிலையில் இருக்கும். அதை சரி செய்து கொள்வதற்கு பொறுமையாக யோசனை செய்யுங்கள்.
யாருக்கு தான் கஷ்டம் இல்லை அப்படின்னு நினச்சிட்டு இருந்தால் நல்ல வருமானம் வர கம்பெனி அல்ல நல்ல வருமானம் கொடுக்குறவங்க ஓனர், அப்படியே இழந்துடாதீங்க. உங்களுடைய கோபத்தையும் பொறுமையும் கட்டுக்கோப்பில் வைத்து இந்த மாதம் சீரும் சிறப்புமாக இருக்கும். நன்றி, நமஸ்காரம். இப்போது நம்ம இந்த நெக்ஸ்ட் ஜெனரேஷன் டிவியின் வழியாக இந்த பிப்ரவரி மாத பலனை சொல்லியிருக்கோம். இந்த பலன் சொன்னது சொன்னதே அனைவருக்கும் நடக்கும். இதன்படிதான் வாய்ப்புகளும் வருமானங்களும் இருக்கும். அதில் சிலருக்கு உதாரணம், ஒரு சர்வெண்ட்டுக்கு எவ்வளோ கிடைக்கும், ஒரு மேனேஜருக்கு எவ்வளோ கிடைக்கும், ஒரு சூப்பர்வைசருக்கு எவ்வளோ கிடைக்கும், அவரவர்கள் தகுதிக்கு ஏற்றாற் போல வருமானங்கள் பெருகும், வருமானங்கள் குறையும். அதனால் மேனேஜர் 1 லட்ச ரூபா சம்பளம் வாங்குறாரு, ஜோசியத்தில் சொல்லிட்டாரு, நமக்கு எங்கடா 1 லட்ச ரூபா சம்பளம்னு கேட்டக்கூடாது. அவரவர்கள் திறமைக்கு ஏற்ற மாதிரி ஏற்றங்களும் இறக்கங்களும் இருந்து கொண்டு இருக்கும். ஆக முழுமையாக எப்பொழுது நாம் வளருவோம், முழுமையாக எப்பொழுது நம்மளுடைய எல்லா காரியங்கள் செய்வோம் என்பதை அவரவர்கள் சுய ஜாதகமே சொல்லும், பேசும். அதனால் ஜாதக ஆய்வுக்கும் சுய ஜாதக ஆய்வின் படி உங்களுக்கு முன்னேற்றம் எப்பொழுது என்பதை ஆய்வு செய்து கொள்ளுங்கள். ஜாதக ஆய்விற்கு அழையுங்கள். நன்றி, நமஸ்காரம்.